ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நம. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நம. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டு கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒன்று வந்து குருவோடு சுக்கிரன் இணைவு. ரெண்ட குருவும் தேவகுருவும் அசுர குருவும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கனெக்ட் ஆகுறாங்க. மிதுன ராசி என்பது ஏற்கனவே நாராயணனுடைய வீடு, அதாவது பெருமாளுடைய வீடு. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் அவர் பார்த்தீங்கன்னா அயனசயன ஸ்தானம். அதோடு மட்டுமல்லாது ரொம்ப அமிர்தத்தை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிடிச்ச இடம். இதெல்லாம் நம்ம அப்படி கணக்கீடு செய்கின்ற பொழுது தேவகுருவும் அசுர குருவும் பெருமாளுடைய வீ வீடாக இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசியில கனெக்ட் ஆகுறாங்க. அப்போ நிச்சயமா இதனால பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட நீங்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. மெயினாக பணம்னு சொன்னால் அவர் வந்து குரு தான். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அஸ்தங்கமாகி இருக்கக்கூடாது, வக்ரமாகி இருக்கக்கூடாது, ராகு கேதுட்டு சனி போன்ற கிரகங்களில் அல்ல அவங்களுடைய நட்சத்திரங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த முறை சுக்கிரன் சுபத்துவமாக குருவுடைய வீட்டில், சாரி புதனுடைய வீட்டில் குருவோடு இணைகிறார். பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இல்லை, ராகுவுடைய மாறாக ராகுவுடைய பார்வை தொடர்பு மட்டும் அங்கே ஏற்படுகிறது. அப்போ நிச்சயமா அந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரையில் பெரிய அளவில் பணப்புழக்கம் இருக்க போகுது. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு ஒரு பெரிய சமாதானம் பேசுறது, அல்லது வந்து ஒரு பெரிய வம்பு வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு, செட்டில்மெண்ட் பண்ணுறது. செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இங்கே பொருந்தும். அப்போ பணத்தை வச்சு நிறைய செட்டில்மெண்ட் இங்கே நடக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதத்தில். முடியாத சில விஷயங்களை கூட அல்லது முடியாத பல விஷயங்களை கூட பணத்தை கொண்டு முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல் ராகு சம்பந்தப்பட்டதால அந்த வெளிநாட்டில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு எல்லாம் வெளிநாட்டில் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, அந்த அவால பணங்கள்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய மணி லாண்ட்ரி, அது போன்ற பெரிய டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கூட நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வெளிநாட்டில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கு போவதற்கோ இல்லை வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்குவதற்கோ இல்லை வேலை வாய்ப்புகளுக்கோ கூட இந்த ஆகஸ்ட் மாதம் நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக கிடைக்கும், அல்லது புதிய வெளி மனிதர்களுடைய தொடர்புகள், ஒரு நல்ல ஒரு ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. ஒரு ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இல்லை, நீங்கள் புதுசாக அவங்களோட டைப் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள்லாம் கூட, தொழில் வாய்ப்புகள், பிஸ்னஸ் சான்சஸ் எல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்பட போகுது. அதே போல் நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் கூட நிறைவேறக்கூடிய கால நேரம். ஸோ இதெல்லாம் அந்த குரு சுக்கிரன் மற்றும் ராகுவுடைய தொடர்பு வச்சு நாம் சொல்கிறோம். அதே போல் இந்த ஆகஸ்ட் மாதம் செவ்வாய் பகவான் இடமாற்றம் அடைந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னியில தங்கியிருக்கிறார். அப்போ இதெல்லாம் மனசில் வச்சுண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கடகராசிக்கு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த ஆகஸ்ட் மாதம் நாளும் கோளும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக அமைகிறது. பாருங்க கடகராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய ஆறு ஒன்பதாம் அதிபதி, ஆறு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டுல, அதோட கூட நாலு பதினொன்னு கூடியவனோடு இணைகிறார். இவங்க எல்லாம் பன்னெண்டுல மறையிறாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. எட்டில் இருக்கக்கூடிய ராகுவோடு இணைகிறார்கள். அப்ப பாருங்க, கண்மூடித்தனமா கண்ணுக்கு தெரியாம ஒரு சில அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. நாமெல்லாம் ஜோதிடத்தை எப்படி பார்க்குறோம்னா, இவர் போய் பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரு, இவர் போய் எட்டுல மறைஞ்சிட்டாரு, இவர் போய் ஆறுல மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆறு ஒன்பதுக்குரிய குரு பகவான், அதே போல நாலு பன்னெண்டு கூடிய சுக்கிரன், இவங்க நா நாலு பேரும் ஒருவர் இருவராகி எல்லாம் பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்தாலுமே கூட மறைஞ்சாலுமே கூட எட்டில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட ராகு சார் சனியை போல கொடுப்பார் யாரும் இல்லை. கடகராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். நீங்க என்ன மாதிரியான மந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். வருமானம் வருது, காலை எழுந்தால் சோம்பேறித்தனமா இருக்கு. இந்த பசங்க வந்து பத்து நாள் லீவ் விட்டுட்டு பதினோராம் நாள் ஸ்கூல் வைக்கும்போது ஏழு மணிக்கு அவங்களை எழுப்பும்போது சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அதுபோல் வாழ்க்கையில் மந்தமான சூழ்நிலை, தொழில் அமைப்புகளில் பிஸ்னஸில் மந்தமாக இருக்கிறது, ஸ்லோ மூமெண்ட்டாக இருக்கிறது. அப்போது கடகராசி என்பர்களே, உங்கள் தொழில் அமைப்புகள் எனக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறீங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடிய நூறு கோடி இரநூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடியவங்க கூட, ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் வச்சு வேலை வாங்கக்கூடியவங்க கூட, அப்போ நிறைய கம்பெனி நம்ம நேரடியாக விசிட்டிங் போகிறோம், அவங்களுக்கு அந்த அங்கங்கே நிறைய பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அப்போ கடகராசின்னு சொல்லிட்டாலே தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குன்னா மந்தமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ப்ராஃபிட் இல்லாமல் இருக்கின்றது. அப்போ நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கடகராசி நேயர்களே. அந்த நாலு பதினொன்று ஆறு ஒன்பது, அந்த நாலு பதினொன்று ஒன்பது என்பது மூன்றுமே நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மூணு மட்டும் ஒரு மனிதனுக்கு வேலை செஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். எது எது? நாலாம் பாவம் சுகஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பதினோராம் இடம் லாபம். அந்த நாலு ஒன்பது பதினொன்று இது மூணு மட்டும் ஒரு மனிதனுக்கு சமமாக வேலை செஞ்சது, அவனுக்கு அது பலனை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகன் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்படணுன்ற அவசியமே கிடையாது. கஷ்டம்னா அவன் என்னன்னு கேட்பான். ஆனால் அந்த ஆறாம் அதிபதி கூட சேர்றாரு இல்லையா, அப்போ தான் அங்கே ஏதாவது ஒரு நோயை கொடுப்பாரு, அப்படி இல்லாட்டி ஏதாவது எதிரிகளை கொடுப்பாரு. நீங்கள் கடக ராசி ஆனாலும் கடக லக்னம் ஆனாலும் எதிரிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கொடுமையான தீமை குணமுடையவன் ஒரு எதிரியாக இருப்பான். அவனை பாருங்க, வாய் பூரா நமச்சிவாயம் சொல்லுவான், இல்லை சாமி பேரை சொல்லிட்டு இருப்பான். ஆனால் மனசு பூரா விஷமாக இருக்கும், மனசில் தூய்மையான எண்ணங்களே இருக்காது. அவன் சாமி பேரை சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்போது எதிரிகளை சந்திக்கக்கூடிய கால நேரம் எப்பேற்பட்ட ஆனால் கடகராசி அன்பர்கள் ஒன்றும் துவண்டு விட மாட்டாங்க, ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க, வா நீ பார்த்துக்கலாம். அப்போ எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய மாதம். எப்படி தொழில் அமைப்புகள் சரியாக இருக்கும், தொழில் அமைப்புகளில் பிரம்மாண்டமாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் கஷ்டங்கள் விலகும், தொழிலில் தொடர்ந்து இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் இடமாதிரியான தோஷங்களாக இருக்கலாம், சரியான வேலையாட்கள் அமையாமல் இருக்கலாம், ஆர்டர்ஸ் சரியில்லாமல் இருக்கலாம், ப்ராஃபிட் ஆக இருக்கலாம், ரிஜெக்ஷனாக இருக்கலாம், இல்லை கஸ்டம்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் போய் சாமி உங்களை கிரகம் உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கோம். அப்போ அந்த மாதிரியான தசாபுத்தி கோளாறுகள், கிரக தோஷங்கள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடக ராசி அல்லது கடக லக்ன அன்பர்களே, தொழில் அமைப்புகள் இந்த முறை அவ்வளவு சிறப்பாக இருக்க போகுது. நிறைய கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னாக்கா லேபர்ஸ் வந்து சரியாக அமைய மாட்டாங்க, தூய்மையான அல்லது விசுவாசமாக. இப்போ விசுவாசம்னா என்னன்னு கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி தொழில் வியா அந்த வேலையாட்கள் நல்ல விசுவாசமான வேலையாட்கள் அமைவார்கள். இதுக்கு முன்னாடி அதில் நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஆகஸ்ட் மாசத்திலிருந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போலத்தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடக ராசி என்பர்களே, கடன் சுமைகள் குறையும். இஎம்ஐ கட்டுறது அல்லது வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டுறது, இல்லை கடன் அடைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்துல கணவன் மனைவியிடையே ஏதேனும் மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால் தாம்பத்தியமே இல்லை சாமி, தாம்பத்தியமே இல்லாமல் இருக்கு. அவங்க ஒரு மூலையில் படுக்கிறாங்க, நான் ஒரு மூலையில் படுக்கிறேன், ஒரு ஒற்றுமையே இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறோம். குடும்பத்தில் ஒரு வீடு வந்து ஒரு கலகலப்பாக இருக்க மாட்டேங்குது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லாமல் இருக்குது. அல்லது பசங்க படிக்கிறாங்க, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் இருக்கிறது. அதெல்லாம் நிறைய குடும்பத்தில் நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் கடகராசி கடக லக்னம்னு சொல்லிட்டாலே அவ்வளோ தூரம் நம்ம வந்து கடகராசியோட ஒன்றி நம்ம நிறைய ஜாதகம் பார்க்குறோம், வெளிநாடுகளில் பார்க்குறோம், வெளி மாநிலங்கள் பார்க்குறோம். இங்கிருந்து நம்ம ஹைதராபாத் போயிட்டு வரோம், மும்பை, கடக கடகராசி கடக லக்னம். அப்போது நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், கடக லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இது உங்களுக்கு பொருந்தும். அப்போ குடும்ப கஷ்டங்கள், குடும்பத்தில் வரக்கூடிய மனக்கசப்புகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், அது மாமனார் மாமியார் பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப், சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கிங்க சொத்து பிரச்சனைங்க, அதனால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகும். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருந்து வருகிறது. தேவையில்லாமல் பிள்ளையார் பிடிக்க குரங்கான கதையாக போயிடாது. இவங்க ஒரு விஷயத்தை நினச்சி செய்ய அது வேற மாதிரி அது மாறி போயிடும். அப்போ இதையெல்லாம் கூட சரி செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது கடகராசி என்பர்களே வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். கடகராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன? உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.